வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து நம்ம kovakkerai poriyal வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக நாங்கள் வந்து இப்போது தோட்டத்தில் வந்து kovakkerai பறிச்சிட்ருக்கோம். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ரோட்டோரங்களில், காட்டுகளில், கிராமத்து சைட்லெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி வண்டி தடங்களில், உங்களுக்கு வந்து ரோட்டு ஓரங்களில் இந்த மாதிரியெல்லாம் நிறைய படர்ந்துருக்கும். கொடி மாதிரி ஃபுல்லாக படர்ந்துருக்கும். பட் கேப்பாரட்டு கிடக்கும். ஆனால் இதில் வந்து இந்த கீரை சாப்பிட்றது மூலமாக நம்மளுக்கு எவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னா நிறையாவே இருக்குதுன்னு சொல்லலாம். இந்த கீரை சாப்பிட்றது மூலமாக நம்மளுக்கு வந்து கண்களில் வந்து இருக்கிற நரம்புகளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. கண் பிரச்சனை வந்து நம்மளுக்கு வந்து க்யூர் பண்ணும் இந்த கீரை சாப்பிட்றது மூலமாக. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா சுகரு, அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா தோல் சம்மந்தப்பட்டது, இந்த வியர்வை, சொறி, சிரங்கு, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் வந்து இது கண்ட்ரோல் பண்ணும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நீங்கள் இந்த கீரையை பார்த்தா விட்டுறாதீங்க. பறிச்சுட்டு வந்து நீங்களும் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து இப்போ கீரை பறிச்சுட்டு வந்துட்டோம். கீரை கூட பார்த்துட்டிங்கன்னா நிறையா kovakkai இருந்தது. ஆக்சுவலி இது ஹைப்ரிட் இல்லை, நம்ம நாட்டு kovakkai. ஸோ அதனால் நாங்கள் வந்து காயும் கூட சேர்த்து பறிச்சுட்டு வந்துட்டோம். இதை நம்ம செப்பரேட்டாக பிரிச்சிடலாம். காய் வந்துட்டு நாளைக்கு poriyal பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து கீரை மட்டும்தான் செய்ய போகிறோம். ஸோ அதனால் கீரை தனியாக காய் தனியாக வந்து நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். இப்போ எடுத்தாச்சு. ஸோ இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்மளுக்கு கீரை நாங்கள் அளவாக தான் பறித்தோம். ஒரு கைப்பிடி அளவுக்கு பறிச்சுட்டு வந்திருக்கோம். இதை வந்து தண்ணியில் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த kovakkai வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிட்டு இதை பார்த்துட்டிங்கன்னா ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு இருக்குது. ஸோ இதை ஸ்டோர் பண்ணிவிட்டு நாளைக்கு எப்படி poriyal பண்ணுறதுங்கிற வீடியோ நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து கீரையை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து எப்படி poriyal பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். வாஷ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி வாஷ் பண்ணி நல்லா கட் பண்ணி வச்சுக்கலாம் கீரையை. அப்புறம் இதுக்கு தாளிக்கிறதுக்கு தேவையான பொருள் பார்த்துட்டிங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு நம்பர் எடுத்து நீங்கள் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வரமிளகா ஒரு மூணு வரமிளகா நான் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் தேங்காய் துருவல். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அடுப்பில் வந்து சட்டி வச்சுட்டு சட்டி சூடானதும் நம்ம வந்து எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து அளவாகவே ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு கடுகு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ வந்து எண்ணெய் சூடாயிருச்சு. ஸோ இப்போ கடுகு ஆட் பண்ணிவிட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தையும் வரமிளகாயும் போட்டு வணக்கி விட்டுடலாம். இப்போ வந்து நம்ம சின்ன வெங்காயம் வரமிளகாயும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த கீரைக்கு வரமிளகாய் போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வந்து வரமிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி. ஸோ அது வந்து நல்லா வணக்கி விட்டுட்டு நல்லா வதங்கினதும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கீரையை ஆட் பண்ணிக்கலாம். கீரைக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் அளவாக ஒரு ஒரு கை அளவு தண்ணி தெளிச்சிங்கனாலே போதும். ஸோ வந்து நான் வீடியோக்காக டம்ளரில் ஆட் பண்ணுறேன், இல்லாட்டி நீங்கள் ஒரு கை அளவு தண்ணி அப்படியே ஃபுல்லாக வந்து தெளித்து விட்டுடலாம். ஸோ நீங்கள் தண்ணி தெளித்து விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா வந்து உப்பு, கீரை, மிளகாய், வெங்காயம் எல்லாம் வந்து ஆட் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸியான recipe, ரொம்ப ஈஸியாக ரொம்ப குயிக்காக வந்து இந்த recipe உங்களுக்கு ரெடி ஆயிரும். ஸோ வந்து இப்போ மூடி போட்டு மூடி வச்சுட்டு நம்ம வந்து ஒரு டூ மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கீரை வந்து வெந்துட்டு வருது இப்போ தான். ஸோ வந்து நல்லா மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் திருப்பி மூடி போடுறதுனாலும் போடலாம், இல்லை அப்படியே கூட வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ வந்து ஒரு அதுக்கப்புறம் ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் கழித்து பார்த்துட்டிங்கன்னா தண்ணியெல்லாம் ஃபுல்லாக வற்றிடுச்சு. வற்றி இந்த மாதிரி நல்லா வந்து கீரை வெந்துடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் துருவல் வந்து ஆட் பண்ணிக்கலாம். உண்மையாகவே இது ரொம்ப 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 ஹெல்த் பெனிஃபிட்டான ஒரு கீரைங்க. நம்மளுக்கு நிறைய பேர்த்துக்கு தெரியாது. ஸோ வந்து சுகர் பேஷண்ட்டு, கண் பிரச்சனை இருக்கிறவங்க, தோல் பிரச்சனை இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக இந்த கீரை எடுத்துட்டாங்க அப்படின்னா மந்த்லி ஒரு ட்வைஸ் எடுத்துட்டாங்கன்னா கூட நம்ம மருந்து மாத்திரை சாப்பிடாமையே கூட நம்ம வந்து அதை க்யூர் பண்ண முடியும். ஸோ வந்து பாருங்கள், இப்போ நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் கீரையோடு சேர்ந்து மிக்ஸ் ஆகி நல்லா ட்ரை ஆகி ரெடி ஆயிடுச்சு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.